இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
திருவாரூர்ல பிரசவ அறுவை சிகிச்சையின் போது பெண்ணோட வயிற்றுக்குள்ள கையுறையை வைத்து தைத்துள்ள சம்பவம் அரங்கேறி இருக்கு. திருவாரூர் மாவட்டம் அம்மையப்பன் அருகே இருக்கிற தைக்கால் காலனியை சேர்ந்தவர் தான் தொழிலாளி ஆனந்த்ராஜ். இவருடைய மனைவி கார்த்திகாவோட இரண்டாவது பிரசவத்திற்காக திருவாரூர் அரசு மருத்துவமனையில சேர்த்திருக்காரு. கடந்த செப்டம்பர் மாதம் அவங்க அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. சிகிச்சைக்கு பின்னாடி கார்த்திகா வீடு திரும்பியிருக்காங்க. வீடு திரும்பினதுக்கு பின்னாடியும் அவங்களுக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கு. இதையடுத்து தனியார் மருத்துவமனையில போய் ஸ்கேன் செஞ்சு பார்த்திருக்காங்க. அப்போதான் தெரிய வந்திருக்கு அவங்களுடைய வயிற்றுக்குள்ள ஒரு கையுறை இருக்கிறது தெரிய வந்திருக்கு. ஸோ இதற்கப்புறமா அறுவை சிகிச்சை செஞ்சு மறுபடியும் கையுறை எடுத்திருக்காங்க. பிரசவ சிகிச்சையின் போது அரசு மருத்துவர்கள் ரொம்பவே கவனக்குறைவா இருந்ததுனால தான் இந்த சம்பவம் ஏற்பட்டிருக்கு. ஸோ அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும்னு ஆனந்த்ராஜ் புகார் மனு கொடுத்திருக்காரு.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.